தவெக கூட யார் யாரோ கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஒரு பயங்கர ட்விஸ்டான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்கள் மட்டுமே இருக்கு. இந்த தேர்தல் எல்லா கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. திமுக அதிமுக என்னதான் கூட்டணி அமைச்சிருந்தாலும் மக்கள் முழுக்க முழுக்க தவெக பக்கம் தான் இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சி மேல இருந்த நம்பிக்கை மக்கள் கிட்ட சுத்தமா போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் எல்லா தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை மட்டும்தான் சந்திச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கட்சி சில்லு சில்லா உடஞ்சிருச்சு. எடப்பாடி ஒரு பக்கமும், டிடிவி தினகரன் ஒரு பக்கமும், ஓபிஎஸ் ஒரு பக்கமும், சசிகலா ஒரு பக்கம் அப்படின்னு கட்சி நான்கு மூலைக்கும் சிதறிருச்சு. இப்போ பிஜேபி பஞ்சாயத்து பண்ணி எடப்பாடியையும் டிடிவி தினகரனையும் ஒன்னு சேர்த்திருக்காங்க. ஆனா ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுக குள்ள அவங்களால கொண்டு வர முடியல. எடப்பாடி தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் எந்த காலத்திலும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழல்ல ஓபிஎஸ் தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சமீபத்துல நியூஸ் கேள்விப்பட்டோம். பட் இப்போ லேட்டஸ்டா வந்திருக்க இன்னொரு ட்விஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னா, சசிகலாவும் தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. உண்மையாலுமே இந்த ஒரு ட்விஸ்டை யாருமே எதிர்பார்க்கல. கூடிய சீக்கிரம் சசிகலா தளபதியை நேர்ல சந்திக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சசிகலா அவர்கள் புதுசா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அந்த பேருல தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, ஒருவேளை சசிகலா தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா கணிசமான அளவு முக்குலத்தோர் வாக்குகள் தவெக பக்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது டிடிவி தினகரனுக்கு விழக்கூடிய வாக்குகள் முக்கால்வாசி சசிகலா மூலமா தவெக பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.